வணக்கம். குருவே சரணம். ஜாதக கர்ம யோக சூட்சுமம். அதாவது இந்த தாய் தகப்பன் வயிற்றுல தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்ஜென்ம வினைகளுக்கு ஏற்ப வந்து பிறந்திருப்போம். அது சஞ்சித கர்மா, அதை மாற்ற முடியாது. ஆனால் பிராப்த கர்மா என்ற அடிப்படையில் அன்றாடம் செய்ய செய்யக்கூடிய செயல்களை கொண்டு எதிர்காலம் என்ற நிஷ்காமிய கர்மாவை மாற்றலாம். பிறந்ததை மாற்ற முடியாது, ஆனா எதிர்காலத்தை உருவாக்கலாம். நேற்றைய செயல்களை, நேற்று நடந்ததை நம்ம மாற்ற முடியாது. ஆனா நாளைக்கு என்ன நடக்கணும்னு இன்னைக்கு நம்ம முடிவெடுத்து செயல்படுத்தலாம் இல்லையா? இதுதான் அங்க உள்ள சூட்சுமம். நேற்று நடந்தது சஞ்சித கர்மா, இன்று செய்வது பிராப்த கர்மா. இந்த பிராப்த கர்மாவினால் நாளை நடப்பது நிஷ்காமிய கர்மா. அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் ஆகாமிய கர்மா. அதனால ஜாதகத்துல நேற்று பிறந்துட்டோம், இப்படி பிறந்துட்டோம், அதனால ஜெயிக்க முடியாதுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இன்றைய செயல்களால், பிராப்த கர்மா என்ற அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய செயல்களால் நிஷ்காமிய கர்மா என்ற எதிர்காலத்தை உருவாக்கலாம் என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்கிறதே தவிர உருவாக்க முடியாது என்று இல்லை. அதற்காகத்தான் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே நமது வேதத்தை வகுத்த மகர்ஷிகளும் ஜோதிட சாஸ்திரத்தை உருவாக்கிய மகர்ஷிகளும் பல்வேறு விதமான தாந்திரீக முறைகளையும் பக்தி யோக முறைகளையும் கர்மயோக முறைகளையும் வேள்வி யோக முறைகளையும் மந்திர யோக முறைகளையும் தாந்திரீக யோக முறைகளையும் முத்திரை யோக முறைகளையும் தியான யோக முறைகளையும் தர்ம யோக முறைகளையும் வகுத்து வைத்துள்ளனர். இதில் நமது சக்திக்கு தகுந்தமாறு, நமது அறிவுக்கு ஏற்றவாறு, நம்மால் எதை செய்ய முடியுமோ அதற்கு தகுந்தவாறு, நமது பொருளாதாரத்திற்கு தகுந்தவாறு, நமக்கு கிடைக்கும் நேரத்திற்கு தகுந்தவாறு எந்த யோகத்தை கடைபிடித்தால் வெற்றி பெறுவோமோ அந்த யோகத்தை மிக எளிமையானவர்கள் கூட தியான யோகத்தை கடைபிடிக்கலாம், பக்தி யோகத்தை கடைபிடிக்கலாம். இவ்வாறு பல்வேறு சூட்சுமங்கள் உள்ளது நாம் ஜெயிப்பதற்கு. இவற்றை சரியாக கண்டுபிடித்து நமது ஜாதகத்தில் சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, நிஷ்காமிய கர்மா என்ற அடிப்படையில் எதை செய்தால் நாம் எதிர்காலம் என்ற உருவாக்க முடியும் சரியாக என்பதை கணித்து செயல்பட்டால் வெற்றி பெறலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாமல்ல இறைசக்தியின் அருளாலும் அந்த இறைசக்தி எனக்கு அளித்த நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ சாஸ்திர ஞானத்தாலும் என்னால் அந்த சூட்சுமத்தை இறை அனுமதியுடன் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். பண்டிட் எம்ஜிபி.